Hi guys, welcome back my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நாலே நாலு கத்திரிக்காய் வச்சு பொரியல் பண்ண போகிறோம். நான் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். பொரியல் பண்ணுறதுக்கு நான் நாலே நாலு இந்த நீட்டை கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், நாலு வந்து வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் விட்டுட்டு நல்லா காஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் வந்து சீரகம், அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் வந்து கடுகு, இது மூணும் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம க வரமிளகா வச்சுருக்கோம்ல, அதை பிச்சு போட்டுக்கலாம். அப்போ தான் நான் காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் வேணாட்டி அந்த அதில் உள்ள சீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வெறுமனை போட்டுக்கலாம். வரமிளகா நல்லா கருகுனதும் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நான் ஒன்று சேர்க்கல, பாதியாக தான் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி வந்து ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. லைட்டாக வந்து நம்ம எண்ணெயில் வதக்குனா போதும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கத்திரிக்காயில் உப்பு சேர்க்க வேணாம், நீங்கள் வெங்காயத்திலே சேர்த்துக்கோங்க. உப்பு போடும்போது கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா கத்திரிக்காய் வந்து உப்பு அவ்வளோவா எடுத்துக்காது, கா காரிரும். வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கத்திரிக்காயை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும், ஏன்னா கத்திரிக்காய் வந்து கருகிடக்கூடாது. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த கத்திரிக்காய் வந்து ஃப்ரை பண்ணும்போதே அது வந்து மொறு மொறுன்னு வரும். நான் இப்போ தான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது பண்ணுறதுக்கு கரெக்டாக எனக்கு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகலைங்க, அதுக்குள்ளே முடிச்சிட்டேன். கத்திரிக்காய் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து கிளறி விட்டுக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஆயில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம், ஆயிலே வெந்துடும், நல்லாயிருக்கும். இது வந்து லெமன் சாதத்துக்கு, தக்காளி சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் பார்த்திங்கன்னா ரசம், அதுக்கப்புறம் சவுச்சவ் கூட்டு, கத்திரிக்காய் பொரியலோட சிம்பிளாக லன்ச் முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.